Suzuki V-STORM 250க்கு ஒரு அட்வென்ச்சர் ட்ராக் மாதிரி ஒரு ஸ்கிராம் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஊருக்கு வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு மதுரை?
மதுரையா? மதுரை எப்பவுமே நல்லா தானே இருக்கு.
Kayal 92 Riders. அந்த box போட்டு சொல்லுவார், Kayal 92 Riders.
Hi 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 hi. ஆமாம், Kayal 92 Riders இருக்காங்க. டயர்லாம் போட்டு டயருக்கு மேலேயே ஏற்றுவோம் நாங்கள். சவக்குழி கரெக்டாக 6க்கு 3 சவக்குழி கட்டி வச்சிருக்காங்க ரெண்டு பக்கமும். என்ன அதுக்குள்ளே உயிரோட வந்தீங்கன்னா உங்களுக்கு பதக்கம் தருவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சதுக்கம் தான் கட்டுவாங்க காந்தி மியூசியத்தில். பரப்பமா? இப்போ பரப்பமா?
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. இப்போ நம்ம மதுரையில் இருக்கோம். காந்தி மியூசியத்தில் ஒரு எக்ஸிபிஷன் ஹால் மாதிரி இருக்குது பார்த்துடுங்க, அதில் இருக்கும். பின்னாடியே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு சுசுக்கியோட ஒரு ஈவெண்ட் ஒன்று நடக்கு. Suzuki V-STORM 250க்கு ஒரு அட்வென்ச்சர் ட்ராக் மாதிரி ஒரு ஸ்கிராம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வண்டிகளை கீழே விழுந்து மேலே எந்திரிச்சு அப்படி ஓட்டுற மாதிரியான ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வண்டியை ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனாக நிறுத்தி வச்சிருக்காங்க பத்திலா. இதில் நிறுத்தி வச்சுட்டு முதல்ல ரிஜிஸ்டர் பண்ண சொன்னாங்க. இந்த வண்டியை ஓட்டணும்னா முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இந்த இடத்துல நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அங்கே உள்ள வந்து ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. ரிஜிஸ்டர் பண்ணவங்க எல்லாம் riding gears, helmet, jacket, glove, இந்த இது நீ கார்டு எல்லாம் போட்டுட்டு அந்த ஓட்ட போயிருக்காங்க. நான் இங்கே உங்ககிட்ட எங்கே எப்படி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு எனக்கு வந்து நான் தனியாக தான் வந்தேன், யாருமே கூட வரல. எனக்கு கேமரா பிடிக்கிற நண்பர் தான் ஒரு பெரிய ஒரு உண்மையில நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணே வாங்க, சூப்பர், ஹாய்ண்ணே, சூப்பர்ண்ணே.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆட்டோமேட்டிக் எந்தூசியாசிஸ்ட், அந்த பைக்கர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக.
Nice meeting you, nice meeting you.
அவரை ஓட்டிகிட்டுலாம் இருக்கிறோம். ஊருக்கு வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு மதுரை?
மதுரையா? மதுரை எப்பவுமே நல்லா தானே.
நல்லா இருக்கு.
காலையில் நேரத்தில் பார்க்குறோம், மத்தியான நேரத்தில் பார்த்தா தான் கொஞ்சம் வெறித்தனமாக இருக்கும், நல்லா இருக்கும் என்ன.
மத்தியானத்தில் கிளம்பிடலாம் அப்படின்ற
ஆனால் மதுரை இப்போ ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு. சூப்பர். மெட்ரோலாம் போட போறீங்களா?
இதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு Experience டே?
எப்படி? Super bro.
எக்ஸ்பீரியன்ஸ் டே எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம், இனிமேல் தான் போகணும். ஒருத்தராக ஓட்டுறதை பார்த்தாலே நல்லா பயங்கரமாக தான் இருக்குது V-STORM. நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களும் ஒரு அட்வென்ச்சர் பைக்கை அட்வென்ச்சருக்குள்ளே வந்துட்டீங்களே, திடீர்னு வந்துட்டீங்களே, எப்படி அது?
ஆமாம்,
எதிர்பார்க்கவே இல்லை உண்மையில யாருமே. ஆமாம், அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா BMW 310 GS வாங்கியிருக்காப்புல. நம்மளுக்கு கனவு பைக்காக இருந்ததை கைப்பற்றிட்டார். எனக்கு கனவு காதலியாக மட்டும் இருக்குது, அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டார். எவ்வளோ வாங்கி அப்கிரேடு 450 வருது.
வாங்கிடலாம் வாங்கிடலாம். அவ்வளோதான். இன்னும் அப்கிரேடட் வெர்ஷனே வாங்கிடலாம், அவ்வளோதான்.
450யில் என்ன இருக்கிறது பார்ப்போம். நம்மளை மாதிரி ரிவ்யூலாம் பண்ணுறது கிடையாது, அவருடைய ரிவ்யூவே வேறு லெவலில் இருக்கும், பார்த்தவங்களுக்கு தெரியும் சரியா. அதனால் அவர் ரிவ்யூவில் நம்ம பார்ப்போம். என்னென்னு வண்டி ஓட்டி பார்க்க வாங்க பார்ப்போம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்,
நம்ம ரெண்டு பேரும் போய் ஓட்டி பார்ப்போமா? அந்த V-STORM எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்த்துடலாம். I'm very eagerly waiting.
Waiting.
போய் பார்க்கலாம்.
அது லடாக் போனது. லடாக் செகண்ட் தேர்ட் ட்ரிப் போயிட்டு இருந்தீங்க மொத்த கேங்கா.
ஆமாம் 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 ஆமாம், போன வருஷம்.
அங்கே லடாக்ல இதுவானது. இப்போ எப்படி இருக்கு ஹெல்த்?
ஹார்ட் அட்டாக்கா? ஐயோ, அது வேற ஞாபகப்படுத்திட்டீல.
அதான் இதுலேயும் ஒரு vlog மாதிரி ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். Guys, Kayal 92 riders அந்த box போட்டு சொல்லுவார், Kayal 92 riders, Kayalpattinam எல்லாம்.
Okay okay. Hi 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 hi. ஆமாம், Kayal 92 riders. So okay guys, நம்ம வந்து அடுத்த பைக் ஓட்ட போகிறோம். ரெடி ஆயாச்சு. V-STORMல இந்த ட்ரையல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன பள்ளம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கல், ஒரு இந்த செங்கக்கல்லெல்லாம் தூக்கி போட்டு அடைச்சி உடச்சி போட்டு வச்சுருக்காங்க பார்த்துருங்க. அதுக்கப்புறம் சுற்றி வந்ததுக்கப்புறம் சரல் மண்ணை போட்டு வச்சுருக்காங்க. இந்த ரோடு போட்டு சரியான கான்ட்ராக்டர் கிடைக்காம ரோடை உடச்சி போட்டிருப்பாங்க பத்திலா, அந்த மாதிரி ரோடை உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைல ஒரு உருட்டி விளையாடுற டயரை ரோட்டில் போட்டு வச்சுருக்காங்க. டயர்லாம் போட்டு டயருக்கு மேலேயே ஏற்றுவோம் நாங்கள். சரி, அதுக்கு மேலே ஏற்றுவோம். அப்புறம் ஒரு யூட்டர்ன் அடித்து வந்தீங்கன்னா ஒரு பள்ளம், ரெண்டு பக்கம் பள்ளம் போட்டு வச்சுருக்காங்க. சவக்குழி கரெக்டாக 6க்கு 3 சவக்குழி கட்டி வச்சுருக்காங்க ரெண்டு பக்கமும். நீங்கள் அதில் விழுந்தீங்கன்னா அதோட மறுக்கையா நீங்கள் அதனால நட்ட நடுவில் போயிட்டீங்கன்னு வைங்களா, தப்பிச்சிங்க. அது எதில் போகணும், அட்வென்ச்சராக இருந்துக்கிட்டு நீங்கள் உயிர் வாழணுமா சாகணுமா அப்படிங்கிறது அந்த இடத்துல முடிவு பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு யூட்டர்ன் அடிச்சு வந்தீங்கன்னா ரெண்டு மலை இருக்குது பார்த்துடுங்க. 7 மலை கிடையாது, ரெண்டே ரெண்டு மலை. அந்த மலையில ஒரு பறந்து கீழே விழுந்தீங்கன்னா உங்களோட கடைசி ஸ்லாப் வரைக்கும் முடிவாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள உயிரோட வந்தீங்கன்னா உங்களுக்கு பதக்கம் தருவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சதுக்கம் தான் கட்டுவாங்க காந்தி மியூசியத்தில். எது வேணுங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க. சரியா, வாங்க போவோம். நமக்கு எந்த வண்டி நிறைய இருக்கு, இங்கி பிங்கி பாங்கி போட்டு தான் கிளை எடுக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்து எடுத்துக்கலாம் வாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பைக் அட்வென்ச்சர் பைக்கில் ஒரு ஒன் ஆஃப் the bike. நான் வந்து பேசிக்காக அட்வென்ச்சர் ரைடர். எனக்கு வந்து V-STORM ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரையல் ஓட்ட போகிறேன். இந்த ட்ரையல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரையல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நான் வந்து எல்லா ரைடிங் கியர்ஸ் எல்லாத்தையுமே அப்சல்யூட்லி போட்டேன், எதுவுமே போடாமல் இல்லை. ஷூலேருந்து ஹெல்மெட் வரைக்கும் எல்லாமே, ரைடிங் க்ளவுஸ் வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் இந்த இதை பண்ணுறேன் பார்த்துக்கிங்க. இது ரொம்ப ரொம்ப சேஃபாக தான் இருக்குது. அதனால் கவலை வேண்டாம், எல்லாமே வெரி யூஸ்ஃபுல் தான்.
ஓகே, வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வருவோமா? கோ. வண்டி செமையாக சீருதுங்க. 250. நான் இது வரைக்கும் 250 ஸ்ட்ரோம் ஓட்டி பார்த்ததில்லை. நீங்கள் நம்புவீங்களா? இது வரைக்கும் நான் வந்து ஓட்டி பார்த்ததில்ல. இப்போ தான் first time.
Okay, are you ready?
ம்
Ready? 3, 2, 1, go.
Wow,
So நம்ம சுசுகி மோட்டார்ஸ் உடைய V-STROM SX உடைய ட்ரையல் லேப் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மதுரையில இருந்து ஏகப்பட்ட ரைடர்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம மதுரையில டெஸ்ட் டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம இதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் அதை ஃபீல் பண்றதுக்கான இல்ல, கொஞ்சம் மெதுவா போங்க. அண்ட் அதே மாதிரி ஓட்டிட்டு இருக்க மூணு ரைடர்ஸ் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அந்த லாஸ்ட் லேப்ல அந்த ஸ்பீட் பிரேக்ல கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது, ஸ்லோவா போங்க, ஃபீல் பண்ணுங்க.
எப்படி இருக்கு பாருங்கங்க.
நம்ம V-STROM SX நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க.
செம்ம செம்ம. உண்மையில அப்படியே பறந்து போகிற மாதிரி தான் இருக்கு.
ஸோ
நான் சொன்னால ஒரு ரெண்டு சவப்பெட்டி வரப்போகுது இப்போதான்.
எப்படி இருக்கு, பைக்கை ரைட் பண்றதுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சுசுகி மோட்டார்ஸ் மதுரையில இவ்வளவு பெரிய ஈவெண்ட்டை நமக்காக கொடுத்துருக்காங்க.
வேற லெவலு.
ஸோ இங்க மதுரையில இருக்க எல்லா ரைடர்ஸும் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன்ஸ் அகைன் இந்த லாஸ்ட் லேப்ல அந்த ஸ்பீட் பிரேக்ல கொஞ்சம் ஸ்லோவா போங்க.
பறப்போமா? இப்போ பறப்போமா? பறக்காம போயிடுச்சப்பா வண்டி. இதுக்கு மேலே தட்டுனா தட்டுதுங்க. அதனால தான் நான் வந்து பறக்கலை. மற்றபடி சூப்பர் சூப்பர் சூப்பர். செம்ம சூப்பரான வண்டி தாங்க, நம்பி வாங்கலாம். Suzuki V-STROM 250 நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் பயங்கரமாகவே இருக்குது.
அண்ட் இப்போ புதுசாக எவ்வளோ ரைடர்ஸ் வந்துருந்தீங்கன்னா
சூப்பர் சூப்பர். ஓவராலாக பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. உண்மையிலே நல்லா இருக்கு வண்டி. ப்ரோ, என் கூட வந்து நீங்கள் தானே? நல்லா இருந்துச்சா ப்ரோ? என் கூட வந்து நீங்கள் தானே?
அப்படிதான். ஆமாம் ப்ரோ.
அப்படி தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நல்லா இருந்துச்சா ப்ரோ ரைடு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சுல்ல? எப்படி அந்த நீங்களும் விழலை நானும் விழலை, அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறியா? விழுந்துருப்பேன் நினச்சிட்டீங்களா?
இல்லை இல்லை, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு டச்சு டச்சு.
ஓ அப்படியா?
அதனால் சரி ட்ரை பண்ணலாம், நல்லா தான் இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி ஓட்டியிருக்கீங்க.
ஆ, ஓட்டியிருக்கேன்.
சூப்பர்.
ஆனால் ரொம்ப ஆஃப் ரோடிங்லாம் ட்ரை பண்ணல.
நான் ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் V-STROM ஓட்டுறேன், ஆஃப் ரோட்டில் ஓட்டுறேன். வேறு லெவல், உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
அட்டாட்டாட்டாட்டா செம்மங்க, உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது வண்டி. சூப்பராக பண்ணிட்டு வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி தான் 3-4 ஐட்டம் நல்லா பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓகே, பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு நம்ம கரும்புலியை ஓட்டிட்டு நான் இதை ஓட்டுறதுனால கொஞ்சம் எனக்கு சில விஷயங்கள் அசௌகரியமாக படுது. மற்றபடி வண்டி தரமான வண்டி தான். இந்த க்ரூசிங்லாம் வேற லெவல் இருக்கும். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் கிருபா விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவர் இந்த V-STROM தான் வாங்கியிருக்காரு. பிளாக் கலர் நினைக்கிறேன். அவரே சொன்னார் லாங் டிரைவ்க்குலாம் சூப்பராக இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வண்டி தரமான வண்டி தான். இந்த ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. நமக்கு அந்தந்த பம்பில் ஏறி இறங்கும்போது டொங்குன்னு இடிச்சுது, அது கொஞ்சம் பயம் கொடுத்துச்சு. மற்றபடி அது நல்லா போயிருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கும். பிக்கப் அருமையாக இருக்குங்க, அது ஒன்றும் சொல்கிறதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்படி த்ராட்டில் கொடுத்த உடனே வண்டி ரோல் ஆகி பறந்துச்சு பாருங்க, வேற லெவலு. இந்த அட்வென்ச்சர் லுக் அப்படியே இருக்குது V-STROM. நான் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நம்மளுடைய மிஸ்டர் ஜாயிண்ட் ரைடர்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் வந்து நமக்கு மலேசியாவில் வச்சு V-STORM கொடுத்துருந்தாரு. V-STORM 250 இல்லை, அது 650. அது ஓட்டும் போது அப்படி இருந்துச்சு அந்த ரிஃபைன்மெண்ட். அது எல்லாமே பார்க்கும்போது சுசுகியோட இன்ஜினோட ரிஃபைன்மெண்ட் தெரியும்ல. ஸோ அதே தான் இதுலேயும் இருக்குது, நல்லாவே இருக்குது. இந்த சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்த மக்களுக்கு, அதாவது இவங்களுக்கு சுசுகி கம்பெனிக்காரங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்கே மதுரையில் உள்ள ஷோரூம்காரங்க தான் இதை கண்டக்ட் பண்ணிருக்காங்க போல இருக்குது. நம்மளை இன்வைட் பண்ணி இந்த வண்டியை ஓட்ட வச்சு நல்லா என்ஜாய் பண்ண வச்சிருக்காங்க. சூப்பர். எல்லாருமே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் நிறைய ரைடர்ஸ் வந்திருக்கிறாங்க, இங்கேயுமே எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஆட்டோமேட்டிக் எந்தூசியாஸ்ட் அவரும் வந்து ஓட்டி பார்த்தாரு. நான் என்னைய விடவே அவர் பயங்கர சூப்பராக பண்ணிட்டாருங்க. நானாவது கொஞ்சம் பயந்து பயந்து பண்ணிட்டேன். நம்ம வயது காரணமாக சில தடுமாற்றங்கள், பயம் இருந்துச்சு. மனுஷன் சின்ன பையன் பத்தியில அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டாப்புல. அப்படி அந்த பம்ப்லலாம் அப்படி பறந்துச்சு வண்டி, அந்த பள்ளத்துலையும் சரி அந்த டயர்லையும் சரி தூக்கிட்டு போயிடுச்சுங்க. உண்மையில சார் தரமாக இருந்துச்சு. இதை பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்லாம் அங்கே வந்து கலந்துக்கிறதுக்கும் பெரிய ஹாப்பிங்க. மதுரையில் இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டு இருக்கு, அதுக்கு நான் வந்தது எனக்கு ரொம்ப பெரிய ஹாப்பி. அதில் நம்ம நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பார்த்தோம். அதில் நம்ம கேமரா பிடிச்சிட்டு இருக்கேன் ப்ரோ. Hi bro.
Hi bro.
பேர் ப்ரோ?
பேர் விவேக்.
விவேக். விவேக் அவர் வந்த உடனே, நான் உள்ளே வந்த உடனே பார்த்துட்டாரு. அவர் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி ப்ரோ. என்ன பைக் ப்ரோ வச்சிருக்கியா?
நான் வந்து இப்போதைக்கு ஹீரோ தான், ஸ்ப்ளெண்டர் தான் ப்ரோ வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வாங்கலான்னு பிளான்ல இருக்கேன்.
இவன் அடுத்து அட்வென்ச்சர் பைக்குக்கு ஆசைப்பட்டு தான் இங்கே வந்தேன்னுறாரு. அட்வென்ச்சர் பைக்கு நிறையா சஜஷன் சொல்லியிருக்கு, பார்த்து செக் பண்ணி டெஸ்ட் ரைட் பண்ணி வாங்க ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ.
என்னைய விட ஹைட்டாக இருக்காரு, அதனால அட்வென்ச்சர் பைக்லாம் செட் ஆகும் இருக்கு.
இருக்கு bro. Thanks bro, thanks for suggestion.
Super super. கண்டிப்பாக நெக்ஸ்ட் ரைடில் நம்மளும் சேர்ந்து போவோம்.
கண்டிப்பா லடாக் போனீங்கன்னா சொல்லுங்க, நானும் கம்பல்சரி வந்து ஜாயின் எடுத்துக்கிறேன்.
விட்டுறாதீங்க. ஆமாம், பார்க்கும்போது சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் ப்ரோ வேலை இருக்கு ப்ரோன்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னீங்கன்னா பார்த்துக்கிடுங்க.
கண்டிப்பா இல்லை, இந்த வாட்டி டோட்டல் பிளான் ப்ரோ. நிறைய 1 இயரா பிளான் பண்ணிட்டு இருக்கேன், ஜாயின் அடிச்சிடுறேன்.
ரைட், Okay okay, super.
Thanks bro.
நம்ம நட்புதாரர்கள் நிறைய பேரை பார்த்தேன். இன்னும் 2 பேரும் பார்த்தோம். அவங்களும் பைக் ஓட்டிட்டு கிளம்பிட்டாரு. ஒருத்தர் பெரிய ஸ்டேட் பேங்க் மேனேஜராக இருந்தார், அவரே பார்த்தேன் நான். பெரிய மகிழ்ச்சி. மதுரையிலேயே நம்ம KRF நிறைய இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். மக்கா எல்லா இடத்துலையும் இருக்கல ஐயா.
சோலி முடிச்சு.
காய்ஸ் பாருங்கங்க, ஈவெண்ட்டு we ஸ்டோம்னாங்க, கடைசியில் ஸ்டோமே வந்துருச்சு பார்த்துக்கிடுங்க. இங்க பாருங்க, இந்த பத்து இதெல்லாமே பறக்குது, தூக்கி தூக்கி அடிக்குது. வண்டியினால ஸ்டோம் இல்லைங்க, ரியலாகவே ஸ்கை வந்து ரொம்ப ஸ்டோம் மாதிரி புயல் வர ஆரம்பிச்சிட்டு. வி ஸ்டோமுக்கு கரெக்டான பதில் தானே ப்ரோ?
கரெக்ட். பயங்கரமான புயல் கடைசி நேரத்துல.
பயரான புயலே வந்துருச்சு, கிளம்புங்கடா அவங்க வண்டியெல்லாம் தூக்கிட்டு அப்படின்னுச்சு.
பயங்கரமா இருக்கு.
அதனால கிளம்ப போகிறோம் நம்ம நண்பர்கள் ரெண்டு பேர். Bro Super bro, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா
Thank you.
Thank you bro.
சாப்பிட்டாச்சு.
ஆமா,
ஆமாம், நம்ம இவர் மோட்டோ அட்வென்ச்சர் அவர் மொத்த என்தூசியாஸ்ட் அவர்
ஆமா, எந்தூசியஸ்ட் யோகேஷ்
மோட்டோ
கிளம்பிட்டாரு.
ப்ரோ.
ஓகே ப்ரோ.
ஆமாம், அவர் கிளம்பிட்டாரு. அவர் நாங்கள் வந்து இப்போ பேசிக்கிட்டே இருந்தோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மழை வர்ற மாதிரி தூரலும் போடுதுண்ணே,
ஆமாமா,
லைட்டா தூர ஆரம்பிச்சிருச்சு.
தூரெல்லாம் போடுது. சரியான ஒரு பாண்டிங்கு, ஒரு நல்ல ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸு we ஸ்டோமில். இவங்க ரெண்டு பேருமே we storm மேலே ஒரு சைடு கன் வச்சுருந்துருக்குறாங்க. அதனால்
உண்மையை சொல்லணும் அப்படின்னா நாங்க வாங்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இருந்தோம்.
நெருக்கி 99% கன்ஃபர்மேஷன்ல
But still
ஆமாம்,
இருந்தது.
we have to rethink, we have to rethink அப்படின்ற மைண்ட் செட் தான் இப்போ எங்களுக்கு இருக்கு.
கள்ளக்காதல் வச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ வண்டு ஓட்டி பார்த்துருக்காங்க, என்ன மைண்ட் செட்டில் வீட்டுக்கு போகிறாங்கங்கிறது அவங்களோட மைண்ட் செட்டில் இருக்கட்டும், சரியா? அவர் அண்ணனோட சேனல் வந்து ஒரு வச்சிருக்காப்புல, சூப்பராக ரிவ்யூ பண்ணுறாருங்க, பாருங்க கண்டிப்பாக. Satish, sorry Dinesh review view, வாயில வரல சாந்தி மாற்றி இதில் போட்டு விட்ருக்கேன், அதான் பார்த்துக்கிடுங்க.
Dinesh view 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 Dinesh view. ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அண்ணன் வந்து இன்னொரு சேனல் வச்சிருக்காப்புல,
ரொம்ப நன்றி.
எந்த வந்து ஒரு கேமிங் சேனல், சேனல் நேம் வந்து தமிழன் டெட் ஷாட்.
தமிழன் டெட் ஷாட். ஆமாம், தமிழனோட தலையில சுடு அப்படிங்கிறது தான் தமிழ் என்னென்ன கரெக்டா?
ம், அதேதான் அதேதான். தமிழன்டா தலையில சுடுவேண்டான்ற மாதிரி
அப்போ அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, தமிழனுக்கு விரோதி இவர் அப்படி.
தமிழன் நான் தலையில சுடுவேன் அந்த மாதிரி மீன்.
ஓ அப்படி என்ன, ஓ அப்படி தமிழன் என்று சொல்லடா, எதிர்த்தவனே தலையில சுட்டு கொல்லடா
அப்படி அப்படி
அதேதான்.
அப்படிங்கிற மாதிரி.
ரைட்டு.
சரி ரைட், நல்லபடியாக பண்ணுறாப்புல. ரெண்டு பேர் சேனலும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்த நட்புதாரர்கள்லாம் இப்படி ஒரு பெரிய பாண்டிங் இணைஞ்சது ரொம்ப சந்தோஷங்க. சரி ஓகே, மதுரை மக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டு இங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
நன்றிகள் நன்றி.
அப்படியே கிளம்புறேன், அவ்வளோதான். நாம அடுத்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வண்டியா சொன்னேன் நான் மறந்துட்டேனே.
வந்துட்டாரு.
ஆமாம், ஹண்டர், ராயல் என்ஃபீல்டு ஹண்டர் வந்து ஒரு வீடியோ போடுவேன், அது நாளைக்கு போடுறேன் பார்த்துக்கிடுங்க. சரியா, இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மதுரையிலேருந்து போயிட்டு வர மக்களே, பாய் பாய் போடுவேன், பாய்.
பாய் Bye guys.